ஆண்டவரும் மீட்பரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். லேவியராகமம் 22ஆம் அதிகாரம் முதல் 27ஆம் அதிகாரம் வரை கேள்வி பதில்கள். கேள்வி எண் 1. உங்கள் வானத்தை டேஸ் போலவும் உங்கள் பூமியை டேஸ் போலவும் ஆக்குவேன். விடை: உங்கள் வானத்தை இரும்பை போலவும் உங்கள் பூமியை வெண்கலத்தைப் போலவும் ஆக்குவேன். கேள்வி எண் 2. இஸ்ரவேல் புத்திரர் என் டேஸ். விடை: இஸ்ரவேல் புத்திரர் என் ஊழியக்காரர். கேள்வி எண் 3. நான் உங்களுக்கு கொடுக்கும் தேசத்திலே நீங்கள் போய் சேர்ந்திருக்கும் போது தேசம் டேஸ் கொண்டாட வேண்டும். விடை: தேசம் கர்த்தருக்கென்று ஓய்வு கொண்டாட வேண்டும். கேள்வி எண் 4. உங்கள் பெலன் டேஸ் செலவழியும். விடை: உங்கள் பெலன் விருதாவிலே செலவழியும். கேள்வி எண் 5. குத்துவிளக்கு எரிந்து கொண்டிருப்பதற்கு பயன்படுத்தப்படும் எண்ணெய் எது? விடை: இடித்து பிழிந்த தெளிவான ஒலிவ எண்ணெய். கேள்வி எண் 6. தேவன் எந்த வருஷத்தில் ஆசீர்வாதத்தை அனுக்கிரகம் பண்ணுவேன் என்றார்? அது எத்தனை வருஷத்தின் பலனை தரும்? விடை: தேவன் 6ஆம் வருஷத்தில் ஆசீர்வாதத்தை அனுக்கிரகம் பண்ணுவேன் என்றார். அது 3 வருஷத்தின் பலனை தரும். கேள்வி எண் 7. எவைகளை ஒரே நாளில் கொல்ல வேண்டாம்? விடை: பசுவையும் அதன் கன்றையும் ஆட்டையும் அதன் குட்டியையும் ஒரே நாளிலே கொல்ல வேண்டாம். கேள்வி எண் 8. இஸ்ரவேல் மக்கள் கர்த்தருக்கு செவிகொடாதிருந்தால் அவர்கள் பாவங்களின் நிமித்தம் எத்தனை மடங்கு தண்டிப்பேன் என்று ஆண்டவர் கூறுகிறார்? விடை: ஏலத்தனையாய் தண்டிப்பேன் என்று ஆண்டவர் கூறுகிறார். கேள்வி எண் 9. இவள் இஸ்ரவேல் தேசத்து பெண், ஆனால் எகிப்தியனை திருமணம் செய்தாள். யார் அவள்? விடை: செலோமித். கேள்வி எண் 10. பழுதுள்ளவைகள் என்று கூறப்பட்டுள்ள பட்டியல் என்ன?
விடை: குருடு, நெரிசல், முடம், கழலை, சொறி, புண். கேள்வி எண் 11. கர்த்தரின் நாமத்தை தூஷிக்கிறவனுக்கு கிடைக்கும் தண்டனை என்ன? விடை: அவன் கொலை செய்யப்பட வேண்டும். கேள்வி எண் 12. எவைகள் கர்த்தருடையது? விடை: தலையீற்றானவைகள் கர்த்தருடையது. கேள்வி எண் 13. தேசத்திலே எது எல்லாம் கர்த்தருக்கு உரியது? விடை: நிலத்தின் வித்திலும் விருட்சங்களின் கனியிலும் தசமபாகம் எல்லாம் கர்த்தருக்குரியது. கேள்வி எண் 14. ஸ்தோத்திர பலியை எத்தனை நாள் புசிக்கலாம்? விடை: அந்நாளில் தானே புசிக்க வேண்டும். கேள்வி எண் 15. 20 வயது முதல் 60 வயதுக்குட்பட்ட பெண் பிள்ளைகள் எத்தனை சேக்கலாக மதிக்கப்பட வேண்டும்? விடை: 30 சேக்கலாக மதிக்கப்பட வேண்டும். கேள்வி எண் 16. ஒரு சேக்கலானது எத்தனை கேரா? விடை: 20 கேரா. லேவியராகமம் 22ஆம் அதிகாரம் முதல் 27ஆம் அதிகாரம் வரை கேள்வி பதில்கள் தொகுப்பாக அந்த வீடியோ அமைந்துள்ளது. லேவியராகமம் புஸ்தகத்தை ஒருமுறை வாசித்த பிறகு அந்த வீடியோவை பார்ப்பீர்கள் என்றால் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். லேவியராகமம் புஸ்தகத்தில் உள்ள மற்ற அனைத்து அதிகாரங்களுக்கும் கேள்வி பதில்கள் தேவைப்படுவோர் ஸ்கிரீனில் தெரியுற பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வேதம் சார்ந்த தகவல்களை அறிந்து கொள்ள Jesus Sam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.